இன்றைக்கு தமிழகம் எங்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டங்கள், ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டங்கள் இன்றைக்கு சேலம், தருமபுரி இரண்டு மாவட்டங்கள் நீங்களாக இன்றைக்கு நடந்திருக்கிறது. காரணம், சேலம், தருமபுரி ஆகிய இரண்டு மாவட்டங்களிலும் சென்ற வாரம்தான் ஒருங்கிணைந்த பொதுக்குழுவை மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் நடந்தது. தருமபுரி மாவட்ட பொதுக்குழுவில் தான் ஐயாவுடைய மூத்த மகள் ஸ்ரீகாந்தி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக அறிவிக்கப்பட்டார். இந்த செயற்குழு கூட்டமானது கட்சியை அமைப்பு ரீதியாக பலப்படுத்துவது, இன்னும் பல பொறுப்பாளர்களை நியமிப்பது, மக்களை சந்திப்பது, அடுத்த தேர்தலை நோக்கி மக்களை தயார்படுத்துவது, கூட்டணி பற்றிய அறிவிப்பை எல்லாம் எங்கள் ஐயா அவர்கள் வெளியிடுவார். எங்களுக்கு மக்கள் மத்தியிலே என்ன களப்பணியை செய்ய வேண்டும், அடுத்து நாம் என்ன செய்ய போகிறோம், அடுத்ததாக சமூக நீதி காப்பதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பும், வன்னியர்களுக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பின் மூலம் பறிக்கப்பட்ட அந்த உள் ஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்பதற்காக நடத்தப் போகின்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்திற்கான தயாரிப்பாகவும் தான் இந்த செயற்குழு இன்றைக்கு தூத்துக்குடியில் நடந்திருக்கிறது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்கணி துணை செயலாளரான நானும், பாட்டாளி மக்கள் கட்சியின் துணைத் தலைவர் அண்ணன் சுப்பிரமணிய ஐயர் அவர்களும், நம்முடைய மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் நம்முடைய நம்முடைய நெப்போலியன் அவர்கள், சின்னதுரை அவர்கள், மற்ற நம்முடைய சிவபெருமாள் போன்ற அனைவரும் இங்கே இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். அடுத்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி இனிமேல் வந்து சிலித்தெழுந்த சிங்கம் போல் இந்த களத்திலே இருக்கும். மருத்துவர் ஐயாவுடைய தலைமையிலே இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி களத்தை சந்திப்பதற்கு, தேர்தல் களத்தையும் சந்திப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது.
இப்போ ரெண்டு பேருமே இப்போ மதம் உள்ள பிரிஞ்சு இருக்கு. தகப்பன் பையன் உள்ள பிரிஞ்சு இருக்கு. பேச்சுவார்த்தை அது வந்து ஐயாவுக்கு பாதிப்பு இருக்குல்ல.
ஐயாவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா தான் இருக்கு.
அவங்க வந்து ஒரு ஐயா கொள்கை போல நான் தாங்க இந்த ஐயா நான் தாங்க உங்க கொள்கை வந்து ஐயா கூட நீங்க எல்லாம் எல்லாமே ஐயா.
இல்லை, அதாவது அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா தான் இருக்கு. கட்சி உருவாக்கின நிறுவனர் ஐயா தான்.
இப்ப ஐயா ஐயா ஐயாட்டே கிடையாதுன்னா ஐயா.
இல்ல, அதை வந்து நீங்க அவர் அன்புமணிகிட்ட தான் கேட்கணும். நீங்க என்ன பண்றீங்கன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும். எங்களை பொறுத்தவரை ஐயா தான் பாமக, பாமக தான் ஐயா.
ஐயாட்ட தான்
ஐயா தான் இருக்கு.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாட்ட பத்தி நீங்க எல்லாரும் பேசிக்கணும். ஆனா களத்துல வந்து ஸ்பீடா வேலை செய்யக்கூடிய அன்புமணி ராமதாஸ் எல்லா இடத்துலையும் மேக்சிமம் ஸ்பீடா தன்னோட களப்பணிகளை செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க வந்து அந்த களப்பணி ஸ்டாலின் வந்து ஐயா தான் சொல்றதா அவரை இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, மான் வேகமா ஓடும், ஆனால் சிங்கம் எப்படி மான் அடிக்குது? களத்தில் வேகமா ஓடுறதுனால அவங்க தான் அப்படின்றத தீர்மானிக்க முடியாது. தேர்தல் கூட்டணி, அதில் ஐயா எடுக்கின்ற முடிவு, இவையெல்லாம் நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவுக்கு வெற்றியை தேடித்தரும்.
இப்போ மக்கள் மக்கள் டிவி வந்து யார்கிட்ட இருக்கு? அதாவது அன்புமணி இருக்கா, ஐயா இருக்கா, ரெண்டு பேருமே மாறி
மக்கள் டிவியுடைய நிர்வாகம் அவங்க தான் இருக்கு.
அன்பு
சௌமியோட
சௌமியாடு சௌமியாடு தான் மக்கள் டிவியுடைய நிர்வாகம்.
ரெண்டு பேருமே பேட்டி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே எல்லாமே செய்தி வரல.
இல்ல அது செய்
மக்கள் டிவியில ஐயாவோட செய்திகள் வராது.
அதாவது உங்களுக்கு வந்து எல்லா தொலைக்காட்சியிலுமே எல்லாருடைய செய்தியும் வரத்தான் செய்து, ஒரு சில செய்தியை முன்னிலைப்படுத்துவாங்க, ஒரு சில செய்தியை முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. ஆகவே அதை ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கணும்.
இப்போ ஆரம்பத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா என்னோட குடும்பமோ என்னோட மகனோ யாருமே அரசியல் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து பதிவு பண்ணிட்டு.
இல்ல அது சார் இல்ல அதாவது இல்ல இல்ல அதாவது இல்ல அதாவது அது சம்பந்தமா ஏற்கனவே ஐயா பல விளக்கங்களை கொடுத்துட்டாரு.
ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அன்புமணி அளவுக்கு அவர் மகன் காந்தி மாதிரியே இருக்கிறார். இது ஒரு குடும்ப அரசியல் மாதிரி இருக்கு.
ஆனால் அதுக்கு இப்ப நாமளும் விளக்கம் கொடுத்துருக்க வேண்டியது. ஏன்னா ஏற்கனவே பல விளக்கங்கள் ஐயா கொடுத்துட்டாரு. ஐயா கொடுத்த விளக்கங்கள் நீங்க பாருங்க, உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அரசியல்ல வந்து அப்பப்ப சில நேரத்துல வந்து பாதைகள் மாறும், ஆனா இலக்கு ஒன்னாதான் இருக்கும். அந்த இலக்கை அடைவதற்கான பாதைகள் வேணா மாறுமே தவிர நம்ம வச்சிருக்கிற இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. பெரும்பாலான அரசியல் கட்சிகள் அதை நோக்கி தான் பயணிச்சிருக்காங்க. எங்க ஐயாவை பொறுத்தவரை சமூக நீதி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த இலக்குல யாரோடையும் எந்த காலத்திலையும் சமரசம் பண்ணிக்கிட்டே கிடையாது. தேர்தல் நேரத்துல கூட்டணி மாறி இருக்கலாம், பண்ணியிருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா கொண்ட கொள்கையில அடிப்படை சித்தாந்தத்துல எந்த மாற்றமும் எங்க ஐயாவுக்கு என்னைக்குமே கிடையாது.
இல்ல அதான் தகப்பன் வந்து வேறு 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 பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படும் சொன்னீங்க. அப்போ வந்து உங்களை மாதிரி ஆட்கள் பார்த்து போடுவாங்க. அப்ப வந்து பண்பா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்ல.
என்னங்க இல்ல அது சம்பந்தமா அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப அதை பத்தி பேச என்ன பண்றது?
அப்போ அது முடிவு வந்தப்போ நீங்க வந்து ஐயாவுக்கு, அப்புறம் இன்னொரு அன்புமணி ராமதாஸுக்கு, அப்போ நீங்க அந்த ஒரு குரூப் இருக்குது, ஒரு குரூப் இருக்கு.
என்னங்க இல்ல அது அவங்க இல்ல அதாவதுங்க இல்ல அதாவது அப்படி ஒரு முடிவு வரும்போது என்ன பண்றதுன்றது அன்னைக்கு எல்லாம் எங்க ஐயாவே தெளிவா சொல்லுவார்.
தகப்பன் சேர்ந்துக்கலாம்.
அப்ப பாத்துக்கலாம் விடுங்க. அது முடிவு வரட்டும்.
அப்படி சேர்ந்தா நீங்க தான்
இல்ல அதாவது கற்பனையின் அடிப்படையில எதையும் சொல்ல முடியாது.
ஐயாவோட விருப்பம் தான் பதவின்னு ஐயா சொல்லிவிட்டார்.
அவருக்கு
அன்புமணிட்டு வர்றவங்களாம் பதவி
கிடையாது.
இப்போ களத்துல வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து அதே ராமதாஸ் ஐயா வந்து என்ன அறிக்கை கொடுத்தாலும் களத்துல என்ன பேர் வந்து அன்புமணி ராமதாஸ் தான் களத்துல பேர் ஆகி ஆயிருக்கு.
அந்த அதுதான் எதிர்பார்க்கறாங்க.
அது ராமதாஸ் வந்து பேர் வந்து மங்கிட்டே இருக்கு. அன்புமணி ராமதாஸ்ங்கிற பேர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அவர் களத்துல வந்து இறங்கி செயல்படுறாரு.
இனிமே அது இன்னும் தீவிரமா ஓடும்.
அந்த பங்கெடுக்கலையே.
காந்திமதி அம்மா தலைவராக வந்துட்டாங்க, இனி வேகமா போகும்.
ஏங்க அதாவது இல்ல நான் நான் கேட்குறேன், திமுக ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
அது எழுபது வருஷம் பத்தி
அண்ணா திமுக ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
அதுவும் ஒரு அறுபது வருஷம் அறுபத்தஞ்சு வருஷம்.
நடிகர் விஜயகாந்துடைய கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
ரெண்டாயிரத்தி பத்து அறுபது
இன்னைக்கு எல்லாத்தையும் விட நடிகர் விஜய் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து நீங்க விஜய் தான் அடுத்த முதலமைச்சர் நேற்றுக்குவீங்களா?
மக்கள்
இல்ல இல்ல நான் கேட்டது சொல்லுங்க. அதனால அதாவது அவங்க விளம்பரம், அவங்களுடைய பிரச்சாரம், அதை அவங்க ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க ஐயா பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கூட்டணின்னு சொல்லிட்டாரு, வெற்றி பெற கூட்டணி அமைப்புன்னு சொல்லிட்டாரு. நிச்சயமா அடுத்த தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில பாமக இருக்கும், பாமக இருக்க கூட்டணி வெற்றி பெறும். நிச்சயமா அடுத்த தேர்தல் தமிழகத்துக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலமா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த கூட்டணி கட்சியோட கூட்டணி அமைப்பீங்க?
எங்க ஐயா அறிவிப்பாருங்க.
ஒவ்வொரு தேர்தலுக்கும் உங்கள் நிலைப்பாடு மாறிக்கிட்டே வருது.
எங்க ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாரோட கூட்டணி அறிவிப்புன்னு சொல்லிட்டாரு. அவர் அறிவிக்கிறதுக்கான அத்தனை உரிமையும் பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு எல்லா குழுவும் ஐயாவுக்கு அந்த பொறுப்பை கொடுத்துட்டாங்க. ஐயா அது சம்பந்தமா சரியான முடிவெடுப்பார். அப்ப நீங்க பார்க்கலாம், நிச்சயமாக இந்த கூட்டணி வெற்றி பெறும்.
மாவட்ட, ஒன்றிய, நகர மற்றும் பெண்கள் அணியைச் சேர்ந்த மகளிர் அணி, மாணவர் அணியை சேர்ந்த அனைத்து அணி பொறுப்பாளர்கள் மற்றும் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சியை
அவர்கள் கொண்டிருக்கும்.
அனைத்து பொறுப்பாளர்களும் இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் பேசுமாறு யார்? பாலசுப்ரமணியம் அமைப்பு செயலாளர், மத்திய மாவட்ட அமைப்பு செயலாளர், வாங்க வாங்க, கூச்சப்படாமல் பேசுங்க, வாங்க. உங்களுக்கு வாய்ப்பு வந்து
மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள மாநிலத்திலிருந்து வந்திருக்கின்ற எடப்பாடி துரைசாமி ஐயா அவர்களே மற்றும் டி எஸ் ஆர் எம் சுப்பிரமணிய ஐயர் மாநில துணைத் தலைவர் ஐயா.
நமக்கு வேண்டாம், சரி, வேற யாருக்கும் சொல்லுங்க. மத்திய எஸ்ஐ அவர்கள் மத்திய மாவட்ட துணை செயலாளர்.
ஐயா சொன்னது ரெண்டாயிரம் பொறுப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் பேர், ஐம்பது ஐம்பது உறுப்பினர்கள் சேர்த்தாக்க ஐம்பது ஐம்பது வாக்குகளை பெற்றார் என்றால் ஒரு லட்சம் வாக்குகள் பெற்றுவிடலாம்.
அதனால் அதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று ஐயா ரொம்ப நல்ல அருமையான கூட்டம், அருமையான ஏற்பாடு செஞ்சிருக்கார். பெரிய மண்டபத்தில் செஞ்சிருக்கார். அவர் வந்து இந்த தொகுதியில் நின்னாக்க இந்த தொகுதி நமக்கு நம்ம ஐயா அமைக்கக்கூடிய கூட்டணியில் அது நிச்சயமாக வெற்றி கூட்டணியாகத்தான் இருக்கும். ஐயா அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். நாம் அனைவரும் ஐயா எந்த கூட்டணி அமைத்தாலும், அதிமுகவோட அமைச்சாலும் சரி, திமுகவோட அமைச்சாலும் சரி, நாம் அனைவரும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் ஐயா சொல்லக்கூடிய சின்னத்தில் ஓட்டுகளை அளித்து நாம் ஐயா சொல்லக்கூடிய வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அடுத்ததாக இந்த தேர்தல் வந்து எந்த அதாவது மருத்துவ ஐயா இருக்கக்கூடிய கூட்டணி வெற்றி பெற்றால் அந்த அன்புமணி கோஷ்டியில் உள்ளவங்க எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க. அப்புறம் அந்த அப்போதான் இந்த தேர்தல் தான் அதை நிர்ணயிக்க போகுது. அதனால் நாம் எல்லாரும் பாடுபட்டு ஐயாவுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்காக எல்லாரும் எப்படியாவது உயிரை கொடுத்து ஒரு சமயம் இந்த கோவில்பட்டி தொகுதி நமக்கு ஒதுக்கப்பட்டால், அவர் ராமச்சந்திரன் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதில் எப்படியாவது அவரை வெற்றி பெற வைக்க நாம் பாடுபட வேண்டும் என்று உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான வசதிகள் உள்ளவர் அவர் தேர்தலில் நின்று பெரும் பணம் செலவு பண்ணக்கூடிய இந்த கட்சி வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கான கட்சிங்கிறது இந்த மக்களை பார்த்தாலே தெரியும். அனைத்து சமுதாய மக்களும் இங்கே வந்திருக்காங்க. என்ன இது வந்து ஒரு ஜாதிக்கான கட்சி இல்லை, இந்த தமிழ் மக்களுக்கான கட்சி இது. அதில் வந்து மாற்று கருத்து யாருமே சொல்ல முடியாது. ஒரு அந்தணர் சமுதாயத்தை சேர்ந்தவன் வந்து இன்னைக்கு இந்த கட்சியில வந்து ஐயா சொல்றபடி.
முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த தூத்துக்குடி மாவட்ட மண்ணுக்கென்று ஒரு பெருமை உண்டு. இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்த வ உ சிதம்பரம் பிள்ளைதான் பிரிட்டிஷ். இந்த தூத்துக்குடியிலே கடலிலே முத்துக்கள் கிடைக்கிறது. சங்ககாலம் முதல் கொண்டு தூத்துக்குடியிலே முத்துக்கள் கிடைத்திருக்கிறது. முத்துக்கு பெயர் போன நகரம் தூத்துக்குடி. இந்த தூத்துக்குடியிலே தான் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடி பதிமூன்று முத்துக்களை துப்பாக்கி தோட்டாக்களுக்கு பலி கொடுத்த வீரமிக்க ஆண்களும் வீரமிக்க பெண்களும் நிறைந்திருக்கின்ற மாவட்டம் இந்த தூத்துக்குடி மாவட்டம். உங்களோடுதான் தொண்ணூத்தைந்து சதவீதம் பேர் இருக்கிறார்கள் என்று மார்தட்டியவர்கள் எல்லாம் தூத்துக்குடியில் வந்து பார்த்தால் தெரியும். தென் மாவட்டத்திலும் டாக்டர் ஐயாவுடைய குரல் மட்டுமே ஓங்கி ஒலிக்கிறது. தென் மாவட்ட மக்களும் டாக்டர் ஐயாவைத்தான் சமூக நீதி காவலர் என்று போற்றுகிறார்கள் என்பதை நாம் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்னாலே பேசிய அண்ணன் இருக்கிறார். நீங்கள் நினைத்தால் இந்த கோவில்பட்டி மண்ணில் உங்களால் வெற்றிகளை குவிக்க முடியும். ஒரு அற்புதமான கூட்டணியை, ஒரு சிறப்பான கூட்டணியை மருத்துவர் ஐயா அவர்கள் அமைப்பார்கள். அமைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கோவில்பட்டியும் பாட்டாளி மக்கள் கட்சி வசமாகும். உங்களால் முடியும். பெண்கள் அதிகம் குழுமி இருக்கிறீர்கள். வெற்றி பெற்றார். ஆனால் இன்றைக்கு இரட்டை இலை சின்னம் ஜெயலலிதாவுக்கு தேவை, எடப்பாடி பழனிசாமிக்கு தேவை, அதிமுகவை சார்ந்தவர்களுக்கு தேவை. எம்ஜிஆருக்கு இரட்டை இலை சின்னம் தேவையா? இரட்டை இலை சின்னத்தை படைத்ததே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் எந்த சின்னத்தில் நின்றாலும் வெல்வார். அதை போலத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியவர் மருத்துவர் ஐயா, மாம்பழம் சின்னத்தை தந்தவர் மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா படைப்பாளி, அவர் தந்த படைப்பு தான் மாம்பழம் சின்னம். மருத்துவர் ஐயா என்கின்ற அடையாளம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி தான் மருத்துவர் ஐயா. இதை இரண்டையும் பிரித்து பார்க்க முடியாது. இரண்டையும் பிரித்து பார்ப்பவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவிடம் இல்லை, எங்களிடம்தான் இருக்கிறது என்று சொல்பவர்கள் முட்டாள்களின் சொர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் என்னால் சொல்ல முடியும். நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் என்றைக்கு பார்க்க முடியாது. இன்னொரு ஐநூறு ஆண்டுகள் ஆனால் கூட இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் பார்க்க முடியாது. இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியாவுடைய விடுதலைக்காக போராடிய இயக்கம். அதை உருவாக்கியது இந்தியர்கள் கிடையாது. Allan Octavian Hume, Annie Besant அம்மையார் என்கின்ற ஆங்கிலேயர்கள் வெள்ளைக்காரர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்திய தேசிய காங்கிரஸ் என்கின்ற இயக்கத்தை ஆரம்பித்தார்கள். அந்த இயக்கத்திற்கு மகாத்மா காந்தி வந்ததற்கு பிறகு அந்த இயக்கம் புத்துணர்ச்சி பெற்றது. மகாத்மா காந்தி அந்த காங்கிரஸ் கட்சிக்கு ரத்த தானமும் புத்தி தானமும் கொடுத்தார். ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் போன்றவர்கள் போராடினார்கள். இந்தியா போராடியது, சுதந்திரம் பெற்றார்கள். காங்கிரஸ் கட்சியிலிருந்து எத்தனையோ இயக்கங்கள் பிரிந்தது. தமிழ்நாட்டிலே நீதி கட்சி இருந்தது. நீதி கட்சியிலே தான் தந்தை பெரியார் இணைந்தார். நீதி கட்சியிலே தந்தை பெரியார் இணைந்ததற்கு பிறகுதான் நீதி கட்சியை திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றினார். அந்த திராவிடர் கழகத்திலிருந்து தான் திமுக உதித்தது. திமுகவில் இருந்துதான் அண்ணா திமுக வந்தது. திமுகவில் இருந்தான் மதிமுக வந்தது. நடிகர் விஜயகாந்த் போன்றவர்களாம் கூட சில காலம் திமுகவின் மேடை பேச்சாளர்களாக செயல்பட்டவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூட பல கட்சி மேடைகளிலே பேசியிருக்கிறார். எனக்கு தெரிந்த அவர் பேசாத ஒரே மேடை பாரதிய ஜனதா கட்சி மேடை என்று மட்டும்தான் நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொருவரும் வேறொரு பின்னணியை வைத்துத்தான் ஒரு இயக்கத்தை உருவாக்கி ஆனால் மருத்துவர் ஐயா மட்டும்தான் மருத்துவராக பணியாற்றிவிட்டு வந்தார். ஒரு அமைப்பை திரட்டினார், ஒரு அமைப்பை உருவாக்கினார், அந்த அமைப்பை போராட வைத்தார், போராட்டத்தின் மூலம் வெற்றியை பெற்றார், இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு நூத்தி பத்தொன்பது ஜாதிகளுக்கு இருபது சதவீதம் கல்வி வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு இருக்கிறது என்று சொன்னால் அது மருத்துவர் ஐயாவுடைய தனிப்பட்ட முயற்சி, அவர் நடத்திய போராட்டம். அவருடைய பேச்சை கேட்டு, அவருடைய அறைகூவலை கேட்டு உயிரை கொடுக்க வந்து தயாராக நின்றார்களே, அந்த துப்பாக்கி தோட்டாக்களுக்கு மார்பு காட்டி மடிந்து போன மாவீரர்கள் என்பதை இந்த இடத்திலே நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் இனி இந்த தமிழகம் காணுமா என்றால் நிச்சயமாக பார்க்க முடியாது. இன்னும் ஒரு ஐநூறு ஆண்டுகள் ஆகும். தன்னுடைய தாய்நாட்டின் விடுதலைக்காக போராடிய மகாத்மா காந்தியை போல, சுபாஷ் சந்திர போஸ் போஸை போல, பகத்சிங்கை போல இன்னொரு போராளியை, இன்னொரு புரட்சியாளனை இந்த நாடு சந்திக்காது. தன்னுடைய மொழி விடுதலைக்கு போராடிய வால்டேரை போல இன்னொரு வால்டேரை இந்த பூமி சந்திக்காது. தன்னுடைய முப்பத்தி மூன்று வயதில் கூட உலகத்தின் பெரும் பகுதியை வென்றதாக சொல்லப்பட்ட அலெக்சாண்டர் இனிமேல் வெல்வதற்கு நாடு இல்லை என்று திகைத்து நின்ற மாவீரன் அலெக்சாண்டரை போல ஒரு அரசனை இந்த நாடு, ஒரு மாவீரனை இந்த இந்த உலகம் சந்திக்காது. நமக்கு பக்கத்திலே தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனை போல ஒரு பெரு மன்னனை இனி இந்த நாடு சந்திக்காது. தென்கிழக்கு ஆசியாவை கட்டி ஆண்டானே, கடல் கடந்த நாடுகளை வென்றானே, அதை பற்றி ஜவஹர்லால் நேரு அவருடைய மகள் இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதினாரே. அருமை மகளே, தென்னிந்தியாவில் சோழ பேரரசு என்கின்ற ஒரு மிகப்பெரிய பேரரசு இருந்தது. அந்த பேரரசிலே வலிமையான வலிமை வாய்ந்த கப்பல் படை இருந்தது. அந்த கப்பலிலே யானைகளை ஏற்றிச் செல்லக்கூடிய வலிமை இருந்தது என்று நைனிடால் சிறைச்சாலையிலிருந்து ஜவஹர்லால் நேரு இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதினாரே, அந்த ராஜேந்திர சோழனை போன்ற ஒரு பெரு வீரனை இனி இந்த உலகமோ இந்த தமிழகமோ சந்திக்க போவதில்லை. அதை போல இனி மருத்துவர் ஐயாவை போன்ற ஒரு தலைவரையும் இந்த தமிழகம் சந்திக்காது என கூறிக்கொண்டு இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய செயலாளர்கள், நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் இன்னும் மாவட்ட பொறுப்பாளர்கள் நிறைய பேரை நீங்கள் போட வேண்டியிருக்கிறது. அந்த மாவட்ட பொறுப்பாளர்களை நியமனம் செய்யுங்கள். ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்களை நியமனம் செய்யுங்கள். இப்பொழுதே தேர்தலுக்கான வேலையை நீங்கள் கையில் எடுங்கள். நம்மை பொறுத்தவரை நரி இடம் போனால் என்ன, வலம் போனால் என்ன, நம் மீது விழுந்து பிடுங்காமல் இருந்தால் போதும். இதற்கு என்ன அர்த்தம் என்பது உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் மேடையிலே வீற்றிருக்கின்ற நீங்களாக இருந்தாலும் சரி, கீழே அமர்ந்திருக்கின்ற நீங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாம் சிறுநரிக்கு தலையாக இருப்பதை விட சிங்கத்திற்கு வாலாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் இங்கே குழுமி இருக்கிறீர்கள். உங்களுடைய பணிகளை தீவிரப்படுத்துங்கள். இங்கே இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் இந்த உள்ளூர் மக்கள் பாதிக்கப்படுகின்ற பிரச்சனையில் அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று போராடுங்கள். அவர்களுக்காக குரல் கொடுங்கள். மக்களோடு நில்லுங்கள். ஏற்கனவே அறிஞர் அண்ணா ஒரு அவர் அவர் நடத்திய ஒரு பத்திரிகையில் to go to the people, live them, love them, learn them, serve them என்று எழுதினார். மக்களை போய் பார், மக்களோடு வாழ கற்றுக்கொள், மக்களிடமிருந்து கற்றுக்கொள், மக்களுக்கு கற்றுக்கொடு, அவர்களுக்காக போராடு என்று சொன்னார். இந்த மக்களுக்காக போராடுங்கள். மக்களுடைய அடிப்படை தேவைகள், உள்ளூர் பிரச்சனைகளை கையிலே எடுத்து வைத்து போராடுங்கள். அந்த போராட்டத்திலே வெற்றி பெறுங்கள். மக்களுக்கு ஆதரவாக நில்லுங்கள். மக்கள் உங்களோடு இருப்பார்கள். மக்கள் உங்களோடு இருக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும். பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுகின்ற பொழுது இங்கே இருக்கின்ற என்னுடைய மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரனை போன்றவர்கள் எல்லாம் சட்டமன்றத்திற்கு செல்கின்ற அருமையான வாய்ப்பு வரும் என கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு தந்த அனைவரும்.
அவர்களை வரவேற்று வணங்கி இந்த செயற்குழு கூட்டத்தில் ஐயா எடுக்கின்ற எந்த ஒரு செயலையும் நாம் நடத்தி காண்பிக்க வேண்டும்.